Welcome to Usha Easy Maths YouTube channel. Sixth topic tenth மேக்ஸில் சிக்ஸ்த்து டாபிக் ட்ரிக்னாமெட்ரியில் எக்ஸசைஸ் சிக்ஸ் பாயிண்ட் டூவில் ஃபஸ்ட்டு சம்மும் தேர்டு சம்மும் இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சம்மு முதல்ல புக்கில் பாருங்கள். இங்கிலீஷ் மீடியத்தில் என்ன கொடுத்துருக்கு? Find the angle of elevation. Elevation நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஆங்கிள் கண்டுபிடிக்கணும்னா இது தீட்டான்னு வச்சுக்கலாம். அது எலிவேஷனுங்கிறதுனால இந்த இடத்துல இதே உனக்கு டிப்ரெஷனாக இருந்ததுன்னா இங்கே ஒரு கோடு போட்டு நம்ம அங்கே வரைஞ்சிருக்கணும். இது எலிவேஷங்கிறனால கீழே மட்டும் வரைஞ்சிட்டோம். ஓகேவா? Top of the tower, elevation of top of the tower from a point on the ground which is thirty meter away from the ground. கிரவுண்ட்லேருந்து thirty metre அவேல இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் ஃப்ரம் எ டவர் ஹைட், அது அந்த டவர்னுடைய ஹைட் வந்து டென் ரூட் த்ரீ மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஆங்கிள் ஆஃப் எலிவேஷன் கண்டுபிடிக்கணும். Tamil மீடியத்துக்கு என்ன கொடுத்துருக்கு? பத்து ரூட் த்ரீ மீட்டர் உயரமுள்ள ஒரு கோபுரம். இந்த கோபுரத்தின் அடியிலிருந்து முப்பது மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து, முப்பது மீட்டர் தொலைவில் நீ நிற்கிறது இப்போ இங்கே சி, இந்த புள்ளியிலிருந்து கோபுரத்தின் உச்சியின் ஏற்ற கோணத்தை பார். ஏற்ற கோணம்னா கீழேருந்து இப்படி மேலே ஏறணும், இதுதான் ஏற்ற கோணம். இதை தீட்டான்னு வச்சுக்கோங்க. இதுக்கு இங்கிலீஷ் மீடியம் Tamil மீடியத்துக்கு பொதுவாக செஞ்சுருக்கேன். இந்த ஒரே ஒரு லைன் தான் நீங்கள் வந்து கொஞ்சம் மாற்றி எழுத வேண்டி வரும். ஓகேவா? அதே மாதிரி ஆன்சர் கீழே எடுத்து எழுதும்போது கொஷினில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து எழுதுங்க. நான் தீட்டாவோட முடிச்சிருக்கேன், இதை பார்த்துக்கோங்க. இந்த ட்ரையாங்கிள், அதாவது இன் ட்ரையாங்கிள் ஏபிசி, Tamil எழுதும்போது ட்ரையாங்கிள் ஏபிசியில் இதில் பார்த்தீங்கன்னா இது நைன்டி டிகிரினா இது கர்ணம், இது தீட்டாவாக இருந்தால் இதுக்கு எதிரே உள்ளது, இது எதிர்கோணம், இது அடுத்துள்ள பக்கம், இது எதிர்பக்கம், அது அடுத்துள்ள பக்கம், கோணம் கிடையாது பக்கம். இப்போ இந்த மாதிரி நம்ம எழுதி வச்சுக்கிட்டோன்னா ஈஸியாக வரும். நமக்கு கர்ணத்தை பற்றி தேவையே கிடையாது. எதிர்பக்கம் கொடுத்துருக்காங்க, அடுத்துள்ள பக்கமும் கொடுத்துருக்குறாங்க. இது ரெண்டை வச்சு தீட்டா கண்டுபிடினா டேனுக்கு தான் நம்ம போகணும். ஸோ டேன் தீட்டா சமம் என்ன வரும்? எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம், opposite side by adjacent side. Opposite side என்ன இருக்குது? டென் ரூட் த்ரீ பை முப்பதுன்னு போட்டுக்கிறோம். பத்தையும் இதையும் அடி மூணு தடவை, மூணுங்கிறது என்ன? Root three into root three இல்லையா? அப்போ அதில் ரெண்டு ரூட் த்ரீ இருக்குது, ஒரு ரூட் த்ரீ அடித்தா மிச்சம் ஒரு ரூட் த்ரீ வந்துடும். So answer one by root three. Tan தீட்டாங்கிறது one by root three. ஆனால் பட் என்ன நம்ம எழுதுவோம்? ஒன் பை ரூட் த்ரீங்கிறது நம்ம பார்த்துருக்கோம், அந்த டேப் டேப்லார் காலம் பார்த்துருக்கோம் இல்லையா, அஞ்சு ஆங்கிளில். அதில் ஒன் பை ரூட் த்ரீ எங்கே வரும்? டேனுடைய தேர்ட்டி டிகிரிக்கு வரும். ஸோ டேன் தேர்ட்டி டிகிரி தான் ஒன் பை ரூட் த்ரீ. அப்போ தீட்டா இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? தி தேர்ட்டி டிகிரி. தேர்ஃபோர் நீங்கள் இன்னொரு லைன் எடுத்து எழுதணும். இங்கிலீஷ் மீடியம் என்ன எழுதுவீங்க? Therefore angle of elevation of top of the tower. அதே மாதிரி இவங்க Tamil மீடியத்தில் என்ன எழுதணும்? உச்சியின் ஏற்ற கோணம் சமம் அப்படின்னு போட்டு இதை எழுதி முடிச்சிருங்க. முப்பது டிகிரின்னு எழுதி எடுத்து எழுதி முடிச்சிருங்க. ஓகேவா? அடுத்தது தேர்டு சம் பார்க்கலாம். தேர்டு சம் என்ன கொடுத்துருக்காங்க?
To a man standing outside the house, the angle of elevation of top and tower of a window are sixty degree and forty-five degree respectively. அதாவது ஒரு ஆள் இங்கே நின்றுட்டு இருக்காங்க. அந்த ஆளினுடைய ஹைட்டு ஒன் எயிட்டி சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. நமக்கு இது தேவையே படாது, நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே நின்றுட்டு இருக்காங்க. இப்போ இங்கிருந்து இது ஹவுஸுங்கிறனால ஹெச்ன்னு கொடுத்துருக்கேன். இதிலிருந்து இது ஃபுல்லாக ஹவுஸு, அதில் விண்டோ வர்றது டபிள்யூஐ, மேலே விண்டோ இருக்குது. ஓகேவா? இது ஃபுல்லாக ஹவுஸு. ஹவுஸுக்கு ஹைட் எதுவுமே தரல. ஓகேவா? இப்போ இந்த ஆள் வந்து எங்கே நிற்கிறாங்கன்னா இந்த வீட்டிலேருந்து ஒரு அஞ்சு மீட்டர் தள்ளி நின்றுட்டு இருக்காங்க. இதுதான் நமக்கு சம்ம சம்ம நல்லா பார்த்துக்கோங்க. இது ஃபைவ் மீட்டர் தள்ளி நிற்கிறாங்க. அப்போ இப்படி ஒன்று வரைஞ்சோன்னா இது ஃபைவ் மீட்டர்னா அவங்க ஹைட்டும் கொடுத்ததுனால இதை எழுதிக்கிறோம். இங்கேயும் ஃபைவ் மீட்டர், இப்படி ஒரு ரெக்டாங்கிள் பாக்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ இதிலிருந்து தான் நமக்கு பில்டிங் தொடங்குது. ஓகேவா? இப்போ இந்த இடத்துல நின்றுட்டு ஃபஸ்ட்டு டாப்பை பார்க்குறாங்க. இந்த விண்டோனுடைய டாப்பை பார்க்கணும். அடுத்தது அதே இடத்துல நின்று விண்டோனுடைய பாட்டம் பார்க்குறோம். டபிள்யூஐங்கிறது தான் விண்டோ, விண்டோனுடைய டாப்பு, இது அடி, இது உச்சி, இது ஜன்னலினுடைய உச்சி, இது வந்து அடிபாகம். ஜன்னலுக்கு உச்சி மற்றும் அடிபாகம்னு இருக்கிறனால முதல்ல உச்சியை எழுது அறுபது டிகிரி, பாட்டம் பார்க்கறதுக்கு வந்து நாற்பத்தஞ்சு டிகிரி அப்படின்னு போட்டுக்கோங்க. இந்த படம் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம முதல்ல ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வந்ததுனாலே ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியை முதல்ல எடுத்துக்கணும். முதல்ல இன்னொரு கருத்து நான் சொல்கிறேன். ரெண்டு ஆங்கிள் இந்த மாதிரி வந்ததுனாலே நீங்கள் இப்படி ரெண்டாக பிரித்து ரெண்டு சைடு ஒவ்வொன்றையும் கண்டுபிடிச்சிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். எழுதுறதும் நல்லா ஜாலியாக நல்லா இருக்கும், நீட்டாக முடிக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி எடுத்துக்கலாமா? ஏன்னா tan forty five degree value one, அதனால் ஏதோ ஒரு வேல்யூ நம்ம கண்டுபிடிக்க முடியும். என்னன்னு பார்க்கலாம். இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி எடுக்கணும்னா ஐசிஹெச், நான் எப்படி எழுதியிருக்கேன்? ஹெச்ஐசின்னு எழுதியிருக்கேன். தமிழில் எழுதும்போது முக்கோணம் ஹெச்ஐசி இல்னு எழுது, இங்கிலீஷில் இன் ட்ரையாங்கிள் ஹெச்ஐசி. ஓகேவா? இது மட்டும் எழுதிட்டு என்ன வரும்? டேன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு opposite by adjacent H I by H C வந்திருக்கா? Tan forty five value one, H I by H C, இங்கே ஃபைவ்னா இங்கேயும் ஃபைவ். ஸோ அதனால் ஃபைவ் போட்டோம். ஹெச்ஐ பை ஃபைவ், இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் H I equal to five centimetre கிடச்சிருச்சு. ஓகேவா? இப்போ அடுத்த சிக்ஸ்டி டிகிரி வேணும்னா இது ஃபுல்லாக சிக்ஸ்டி டிகிரி. ஓகேவா? அப்போ எந்த ஆங்கிள் வரும்? டபிள்யூ ஹெச் சி வரைக்கும் வரணும். ஓகேவா? கரெக்டாக அதை தான் இங்கே எழுதியிருக்கோம். எழுதிட்டு இதனுடைய டேனுன்னு சொல்லும்போது இதுக்கு ஆப்போசிட் சைடு இது ஃபுல்லாக வருமா? டபிள்யூஹெச் டிவைடட் பை ஹெச்சிசின்னு வரணும். ஹெச்சிசி அட்ஜசன்ட் சைடு, அதாவது அடுத்துள்ள பக்கம். ஓகேவா? டேன் அறுபது டிகிரியினுடைய வேல்யூ ரூட் மூணு. இந்த டபிள்யூஹெச்சை இதுக்கு எதுவுமே நமக்கு தெரியாது.
இல்லையா? இதில் ஹெச்ஐ கூட நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதனால் இந்த ஹெ டபிள்யூஹெச்சை ரெண்டாக பிரிக்கலாம், டபிள்யூஐ ப்ளஸ் டபிள்யூஹெச். அதில் டபிள்யூஐ தான் அவங்க கேட்டிருக்கிறாங்க, ஜன்னலினுடைய உயரம். ஓகே, விண்டோனுடைய ஹைட்டு தான் கேட்டிருக்கிறாங்க. அப்போ டபிள்யூஐ தான் நம்ம கண்டுபிடிக்கணும், அது தெரியாது. ஸோ டபிள்யூஐ ப்ளஸ் ஐஹெச்னு போட்டோம், பை ஹெச்சிக்கு பதிலாக ஃபைவ் போட்டோம். இந்த ஃபைவ் இங்கே கிராஸ் மல்டிப்ளை பண்ண இப்படி வரும். டபிள்யூஐ ப்ளஸ் ஐஹெச், ஹெச்ஐக்கு பதிலாக இந்த ஃபைவ் சென்டிமீட்டர் எடுத்து போட்டோம். ஓகே, அப்போ டபிள்யூஐ இங்கே வைங்க, இது ஃபைவ் ரூட் த்ரீ, இந்த ப்ளஸ் ஃபைவ் இங்கே வரும்போது மைனஸ் ஃபைவ், நான் இந்த சைடு எழுதி வச்சுருக்கேன். ஓகேவா? அதில் ஃபைவ் காமனாக வெளியில் எடுத்துட்டிங்கன்னா வேறு என்ன வரும்? ஃபைவ் இன்ட்டு இதில் root three minus one, root three value one point seven three two, அதுலேருந்து ஒன் போச்சுன்னா zero point seven three two. ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி த்ரீ டிஜிட் தள்ளி பாயிண்ட் வைங்க, three point six six zero மீட்டர்னு வந்துருச்சு. இது என்னது? எடுத்து எழுதணும். தேர்ஃபோர் ஜன்னலின் உயரம் சமம் height of window is equal to எவ்வளோன்னு எழுதுவீங்க?